Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெஸ்ஸி. சேலம் ஸ்ரீ தன்வந்தரி ஆசிரமம் ட்ரஸ்ட் மற்றும் தேசிய சேவா சமிதி இணைந்து ஸ்ரீ தன்வந்திரி பகவான் ஹோமம் நடைபெற்றது. நூத்தி எட்டு மூலிகைகளை கொண்டு சிறப்பு யாகம் மற்றும் கோ பூஜை ஆகியவை சேலம் மரணவரி பிரதான சாலையில் உள்ள தேசிய சேவா சமிதியில் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டினை தன்வந்திரி ஆசிரமம் ட்ரஸ்ட் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். சேலம் மாநகர் குமாரசாமிப்பட்டி பகுதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ பிள்ளையார் கோயில் ஆலய புனரவர்த்தன கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. விழாவில் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள், ஆன்மீக நண்பர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கிஷோருடன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார். திருச்சி மாவட்டம் மணப்பாறையை அடுத்த பி புதுப்பட்டியில் புனித வனத்து அந்தோனியார் பொங்கல் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி தொடங்கியது. ஸ்ரீரங்கம் கோட்டாட்சியர் கொடியசைத்து ஜல்லிக்கட்டு போட்டியை தொடங்கி வைத்தார். இதையடுத்து ஒரே நேரத்தில் கோவில் காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. வீரர்கள் களத்தில் உறுதிமொழி எடுத்துக்கொண்ட பின் வாடிவாசலிலிருந்து காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. இதைத் தொடர்ந்து திருச்சி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட காளைகள் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து அவிழ்த்து விடப்பட்டது. அப்போது வாடிவாசலில் இருந்து வெளியே வந்த காளைகளில் சில மின்னல் வேகத்தில் யார் பிடியிலும் சிக்காமல் சென்றது. இதேபோல் சில காளைகள் களத்தில் நின்று தன்னை அடக்க வாருங்கள் பார்ப்போம் என்று கூறுவது போல் நின்று அருகில் வந்த காளையர்களை விரட்டி அடித்து பந்தாடியது. இருப்பினும் பல காளைகளை வீரர்கள் திமிலை இறுக பற்றி அணைத்து வெற்றி வாகை சூடினர். இதில் வெற்றி பெற்ற காளைக்கு அதன் உரிமையாளர்களுக்கும் காளையை அடக்கிய காளையர்களுக்கும் கட்டில், சில்வர் பாத்திரங்கள், கட்டில் உள்ளிட்ட பல்வேறு பொருட்கள் பரிசாக வழங்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை பகுதியில் மணப்பாறைப்பட்டி ரோட்டில் அமைந்துள்ள குரு மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளியில் படித்து வந்த நான்காம் வகுப்பு மாணவியிடம் பள்ளி தாளாளர் சுதா அவர்களின் கணவர் வசந்தகுமார் என்பவரின் வயது ஐம்பத்தி நான்கு பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளார். மாலையில் வீடு சென்ற மாணவி தன் பெற்றோரிடம் சொல்ல இதனால் அதிர்ச்சியும் ஆத்திரமும் அடைந்து உடனே பள்ளிக்கு உறவினர்களுடன் சென்று பள்ளியை முற்றுகையிட்டு ஆத்திரம் தாங்காமல் வசந்தகுமாரை தாக்கி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார்கள். மேலும் நடவடிக்கை எடுக்க கூறி மணப்பாறை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் செய்தனர். போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்து குற்றம் சாட்டப்பட்ட மூன்று பேரை கைது செய்தனர். இருந்தாலும் பள்ளியில் உறவினர்கள் நுழைந்த பள்ளியை அடித்து நொறுக்கினார்கள். அங்கிருந்த ஒரு காரையும் அடித்து புரட்டி போட்டனர். பிரச்சனை தீவிரமடைந்ததை அடுத்து தகவல் அறிந்து வந்த மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டன்ட் செல்வரத்தினம் மற்றும் மணப்பாறை காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி சாலை மறியல் கைவிடப்பட்டது. இதனால் இப்பகுதியில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. சத்தியமித்ரன் செய்திகளுக்காக திருச்சி தலைமை செய்தியாளர் மணப்பாறை ராஜ பாலசுப்ரமணியம்.